Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது. அதுக்காக விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் க கட்சி தலைவராக இருந்துட்டு அதுக்கு தீவிரமாக உழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும். என்னதான் விஜய் வந்து இப்போ தீவிர அரசியலுக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னா கூட அவர் இன்னும் கூட ஒரு ஹீரோவாக தான் இருக்காரு. அவர் வந்து சினிமால இருந்து தான் அரசியலுக்கு வந்தாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த நிலையில தான் சினிமாலேருந்து யார் அரசியலுக்கு வந்தாங்க, அவங்க முதல் தேர்தலில் எப்படி ஜெயிச்சாங்களா இல்லை தோத்தாங்களா இல்லை எவ்வளவு வாக்கு சதவீதம் வாங்கினாங்க, அவங்களோட முதல் தொகுதி எது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல இந்த லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக எம்ஜிஆரோட பெயரை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. அதாவது சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று முறை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை ஆண்டவர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதல்ல காங்கிரஸ்ல தாங்க இருக்காரு. அதுக்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் திமுகல அவர் முதல்ல சட்ட மேலவை உறுப்பினராக தான் இருக்காரு. அதற்கப்புறமாக தன்னுடைய முதல் தேர்தலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் தன்னுடைய முதல் தேர்தலை சந்திக்கிறார் அவர். எம்ஜிஆர் அவர்கள் முதல் முறையா மக்கள் மன்றத்தில் நின்று தேர்தலை சந்திச்சது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் தான். அந்த ஆண்டு தேர்தலில் சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட்ல தான் அவர் முதல் முறையாக தேர்தலை நிற்கிறாரு. அந்த தேர்தல் அவர் அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் வாக்குகளை பெறாரு. அவருக்கு எதிராக யார் நின்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் வேட்பாளர் அதாவது டி எல் ரகுபதி அவர்கள் தான் நிற்கிறாரு. அவருக்கு சுமார் முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் விழுது. அதாவது இந்த தேர்தலில் தான் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி அசம்பிளிக்கு போறாரு. இந்த லிஸ்ட்ல நம்ம எம்ஜிஆர் பேரை சொன்னோம்னா கண்டிப்பா சிவாஜியோட பேரையும் சொல்லாமல் இருக்க முடியாது. அதாவது இரு துருவங்களா இருந்தவங்க சிவாஜி வந்து முதல் முதலாக திராவிடர் கழகத்தில் தான் இருக்காரு. அதாவது திராவிடர் கழகத்துக்கு ஆதரவான நிலையில இருக்காரு. அப்படியே திமுக தொடங்கினதுக்கு அப்புறமாக தன்னுடைய ஆதரவை அப்படியே திமுகவுக்கும் திருப்புறாரு. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமாக அவருக்கும் திமுகவுக்கும் ஒரு முரண்பாடு வருது. அதற்கப்புறமாக திமுகவோட ஆதரவு நிலையிலிருந்து அப்படியே கொஞ்சமாக மாறுறாரு. அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து காங்கிரஸ் ஆதரவு நிலைக்கு இருக்காரு. அதாவது காமராஜருடைய ஆட்சியை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, காங்கிரஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து தான் எம்ஜிஆரோட இறப்புக்கு பிறகு ஒருங்கிணைந்த அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் வந்து விரும்புது. அதாவது மத்தியில் இருக்கிற காங்கிரஸ் வந்து ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவோட சேர்ந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்போ வந்து எம்ஜிஆரோட மனைவியாக இருந்த ஜானகி அணியை கூட இவர் வந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுறாரு. அது எலக்டோரல் ரீதியாக ஒரு கூட்டணி என்பதை அமைத்து ஜானகிக்கு ஆதரவாக எலக்டோரலில் கேம்பெயின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் போட்டியும் விடுறாரு. அப்போ தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் திருவையாறு தொகுதியில் போட்டிடுறாரு. அப்போ அவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் வாக்குகளை பெற்று தோல்வி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவாஜி எதிர்த்து அந்த தொகுதியில் போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த துரை சந்திரசேகரன் அப்படின்றவர் வந்து முப்பத்தி எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்று அந்த தேர்தலில் ஜெயிக்கிறாரு. அந்த தேர்தலில் திமுக வேட்பாளரான துரை சந்திரசேகரன் அப்படின்றவர்கிட்ட சிவாஜி வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு. அதாவது சிவாஜி போட்டியிட்ட ஒரே தேர்தலாக தான் அந்த தேர்தலையும் அவர் வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு அப்படின்னே சொல்ல முடியும். அப்படியே இந்த லிஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா அடுத்து நம்ம பாக்யராஜா சொல்லலாம். அதாவது எம்ஜிஆருக்கு அப்புறமா அவருடைய கலை உலக வாரிசு அப்படின்னு பாக்யராஜா அவர்களை சொல்லலாம். எம்ஜிஆருக்கு அப்புறமாக சினிமாவில் அந்த பயணத்தை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னும் போது பாக்யராஜ் தான் ஒரு சிறந்த இயக்குனராக இருந்துட்டு இருக்காரு.
அதற்கப்புறமாக எம்ஜிஆரோட கடைசி படத்துலையும் பாக்யராஜ் தான் இருந்தார். அதனால எம்ஜிஆருக்கு அப்புறமாக பாக்யராஜ் அப்படி தான் சினிமாவில் இருந்துட்டு இருந்தது. அப்படியே பாக்யராஜோட பொலிட்டிக்கல் கெரியர் அப்படின்னு எடுத்தோம்னா எம்ஜிஆரோட இறப்பிற்கு பிறகு எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்குறாரு பாக்யராஜ் அவர்கள். ஆனால் அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் போட்டி போடல, கேரளாவில் மட்டும்தான் அந்த கட்சி என்பது ஒரு தேர்தலை சந்திக்குது. ஆனால் அந்த தேர்தலையும் எண்பத்தி ஏழு ஓட்டுகளை மட்டுமே பெற்று வெற்றி வாய்ப்பு இழக்கிறாங்க. அதுக்கப்புறமாக பாக்யராஜ் அவர்கள் தனியாக எந்த தேர்தலையும் போட்டியிடலை அப்படின்னே சொல்லலாம். அதற்கப்புறமாக நடிகராக இருந்து தேர்தலை சந்திக்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயலலிதா அவர்களை குறிப்பிட்டே ஆகணும். ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் இருக்கும் போதே அதிமுகவில் இணைஞ்சிட்டாங்க. அதற்கப்புறமாக அவர் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்படுறாங்க. முதல் முறையாக தேர்தலை எப்போ சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எம்ஜிஆரோட இறப்பிற்கு அப்புறமா தான் தன்னுடைய முதல் தேர்தலையே ஜெயலலிதா அவர்கள் சந்திக்கிறாங்க. அதாவது எம்ஜிஆரோட இறப்பிற்கு பிறகு அதிமுக என்பது ஜே அணி ஜ அணி அப்படின்னு இரண்டாக பிரியுது. ஜே அணியில தான் ஜெயலலிதா அவர்களோட அணியா இருக்குது, ஜ அணியில ஜானகியோட அணியா இருக்குது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் ஜே அணியோடைய தலைவராக இருக்கிற ஜெயலலிதா அவர்கள் போடிநாயக்கனூரில் போட்டிடுறாங்க. அந்த தேர்தலில் அவங்க சுமார் ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறாங்க. அதற்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேர்தலில் முதலமைச்சர் ஆகிறாங்க. அதுக்கப்புறமா நடந்தது எல்லாமே வரலாறு தான். கிட்டத்தட்ட நான்கு முறை முதலமைச்சராக ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கப்புறமா இந்த லிஸ்ட்ல யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா டி ராஜேந்தர் அவர்கள். அதாவது இன்றைய தலைமுறையினருக்கு சிம்புவோட அப்பா அப்படின்னு சொன்னால் தான் தெரிய வரும். டிஆர் அவர்கள் வந்து சினிமாவில் பல வெற்றிகளை சுவைத்து ஹீரோ ஆகவும் டேரக்டராகவும் எல்லா வெற்றியும் பார்த்துட்டு அப்படியே அரசியலுக்கு வராரு. அவரோட அரசியல் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து தியாக முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு பார்ட்டி வச்சிருக்காரு, டிஎம்கே அப்படின்னு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தேர்தலில் அவர் அவர் வந்து திமுகவோட கூட்டணியில் சேர்ந்து தான் போட்டிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தேர்தலில் அவர் வந்து ஜெயலலிதாவை எதிர்த்து பர்கூர் தொகுதியில் போட்டிடுறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சி அமைக்குது, கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆகிறாங்க. அதற்கு அடுத்த தேர்தலில் வந்து ஜெயலலிதா அவர்களை வீழ்த்தினா போதும், அப்படியே அதிமுக என்பது அப்படியே போயிடும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தேர்தலில் ராஜீவ்காந்தியோட படுகொலைக்கு அப்புறமாக நடைபெற்ற அந்த தேர்தலில் டிஆர் அவர்கள் பர்கூர் தொகுதியில் ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டிடுறாரு. அந்த தேர்தலில் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயலலிதாவிடம் வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு டிஆர் அவர்கள். அதற்கப்புறமாக வைகோ வந்து திமுக விட்டு வெளியேற பிறகு அவர் வந்து டிஎம்கேவோட திரும்ப சேர்றாரு. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இங்கே சென்னையில் இருக்க பார்க் டவுன் தொகுதியில் அவர் வந்து போட்டிட்டு ஜெயிக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளரை வீழ்த்தி அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அதற்கப்புறமா இந்த லிஸ்ட்ல யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறில் கண்டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு ஒரு பெரும் படையை திக திரட்டிட்டு கொண்டு வந்து போட்டிடுறாரு அப்படின்னு சொல்ல முடியும். அவருக்கு வந்து ஏகப்பட்ட ஆதரவு இருந்தது. எந்த கிராமத்துக்கு போனாலும் அவ்வளவு ஆதரவு, அவ்வளவு கூட்டங்கள் இருந்தது. அவரோட முதல் மாநாடு கூட இப்போ ரீசெண்டாக அந்த வீடியோஸ்லாம் ட்ரெண்டாக இருந்தால் நீங்கள் பார்த்துருக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை சந்திக்கும் போது அவர் வந்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வந்து ஒரே சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அதுவும் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்கள் முதல் முதல்ல விருதாச்சலம் தொகுதியில தான் போட்டிடுறாரு. அவர் வந்து சுமார் நாற்பது சதவீதம் வாக்குகளை பெற்று பாமக வேட்பாளரை வீழ்த்தி அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறமா நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும். தேமுதிக வந்து ஒரு சின்ன வீழ்ச்சியை சந்திச்சு மறுபடியும் இப்போ வந்து ஒரு பெரிய வெற்றி கூட்டணியில் இணையணும் அப்படின்னு ஒரு வியூகத்தோட இப்போ செயல்பட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா இந்த லிஸ்ட்ல யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சரத்குமார் அவர்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னாடி அவருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு சின்ன மோதல் ஏற்படுது. அதாவது நாட்டாமை படத்தை வந்து ஜெயா டிவியில் இவரை கேட்காம போட்டாங்க, அதாவது தியேட்டரில் ஓடிட்டு இருக்கும் போதே அந்த வெற்றியை வந்து இவங்க தடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சின்ன மோதல் இருக்கு. அந்த தேர்தலில் திமுக டிஎம்சி அந்த கூட்டணிக்கு வந்து தன்னுடைய ஆதரவு தெரிவிக்கிறாரு சரத்குமார் அவர்கள். அந்த திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி அந்த தேர்தலில் ரொம்ப பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்துது. அதிமுக கூட்டணியும் ரொம்ப ஒரு பலவீனமான ஒரு தோல்வியை சந்திக்குது. ரொம்ப வந்து அதிமுக வந்து மொத்தமாகவே தமிழ்நாட்டில் நாலு தொகுதியில் தான் வெற்றி பெறாங்க. அந்த அளவுக்கு திமுக கூட்டணியும் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியும் ஒரு வெற்றி வாய்ப்பை எடுக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதற்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ம மக்களவைத் தேர்தலில் சரத்குமார் அவர்கள் திருநெல்வேலி தொகுதியில் போட்டிடுறாங்க. அந்த தேர்தலில் அவர் வந்து சுமார் நாற்பது சதவீதம் வாக்கு எடுக்கிறாரு. இருந்தால் கூட அதிமுக வேட்பாளர்கிட்ட ஒரு ஒரு சதவீதத்துக்கும் குறைவான ஒரு மார்ஜினில் வந்து சரத்குமார் தோல்வி அடைகிறார், ஒரு வெற்றி வாய்ப்பு இழக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கப்புறமாக சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கினார். அதற்கப்புறமாக இப்போ பாஜகவோட அந்த கட்சியை இணைச்சிட்டு இப்போ வந்து பாஜகவோட அணியிலிருந்து செயல்பட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இந்த லிஸ்ட்ல யாரை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நடிகர் கார்த்திக் அவர்கள். அதாவது நவரச நாயகன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிய வரும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னாடி ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு ஒரு கட்சியில இணைகிறாரு. அந் அவருக்கு தமிழ்நாடு செயலாளர் பதவியும் அந்த கட்சி சார்பாக வழங்கப்படுது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுறாரு. அந்த தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுற அவர் சுமார் பதினேழாயிரம் வாக்குகளை பெற்று வெற்றி வாய்ப்பு இழக்கிறாரு. அதுக்கப்புறமாக சில கட்சிகளை தொடங்கினாலும் அது அரசியல் ரீதியாக பெரும் வெற்றியை அவருக்கு சம்பாதித்து கொடுக்கல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த லிஸ்ட்ல கடைசியாக இருக்கிறது கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி தன்னுடைய கட்சி ஆரம்பிக்கிறாரு. மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தமிழ்நாடு முழுக்க அந்த எல்லா தொகுதியிலும் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிறது போட்டியிடுது. அந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு எந்தவித வெற்றியும் கிடைக்கல. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடுது. அந்த தேர்தலில் கமலஹாசனே வந்து கோவை தெற்கு தொகுதியில் போட்டிடுறாங்க. ஆனால் அந்த போட்டியில் சுமார் ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளரான வானதி சீனிவாசன் கிட்ட தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு. அதற்கடுத்து மக்கள் நீதி மய்யம் திமுகவோட கூட்டணி அமைச்சு இப்போ ராஜ்யசபா எம்பியும் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் நீதி மய்யம் இதுக்கு மேலே எப்படி இருக்கு, எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்து இத்தனை பேர் வந்து இந்தந்த தொகுதியில் போட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அடுத்து இந்த லிஸ்ட்ல இன்னொருத்தர் சேர்றாரு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா tamilaga vetri kazhagam தலைவர் விஜய் அவர்கள் தான். அவர் வந்து முதல் தொகுதியாக எந்த தொகுதியில் போட்டிடுவார், அவருக்கு எத்தனை சதவீத வாக்குகள் கிடைக்கும், அவர் அப்படி சதவீத வாக்குகளை வாங்கினா கூட அவர் ஆளுங்கட்சியாக இருப்பாரா, இல்லை ஒரு எதிர்க்கட்சியாக இருப்பாரா, இல்லை அவருக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அது இல்லை அவர் வந்து வெற்றி வாய்ப்பை பெருசாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.